வணக்கம். தலைமைச் செயலகத்திற்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரில் வந்த முக்கிய புள்ளி, கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு.
கவனம்
அப்படி இன்றைய தினம் தலைமைச் செயலகத்திற்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரில் அமர்ந்திருந்த முக்கிய புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதங்களே இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே தற்போது பொங்கல் விழா தமிழ்நாடு முழுவதும் களை கட்டியிருப்பதால் தேர்தல் வேலைகளை அனைத்து கட்சிகளும் சற்று ஓரம் தள்ளி வைத்துவிட்டு பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர்.
தேர்தல்
அந்த வகையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் கடந்த ஒரு வாரமாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு சமத்துவ பொங்கல் விழாக்களில் கலந்து கொண்டு வருகிறார்.
அந்த அதன்படி
அப்படி இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
அதாவது
அதாவது தலைமைச் செயலகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள், அதிகாரிகள் அனைவரும் இணைந்து இந்த சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர்.
அதன்படி
அப்படி இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
அப்போது
அப்போது நடந்த ஒரு நிகழ்வுதான் அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதாவது
அதாவது சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொள்ள வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரில் மேலும் ஒரு முக்கிய புள்ளி அமர்ந்திருந்ததுதான் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் வருகை புரிந்தார்.
பொதுவாக
ஆக தனி காரில் வரும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு வருகை புரிந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதன்படி
அப்படி தலைமைச் செயலகத்திற்கு வருகை புரிந்த முதலமைச்சர் mk Stalin மற்றும் துணை முதலமைச்சர் udhayanidhi ஆகியோரை அங்கிருந்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பூங்கொத்து கொடுத்து புத்தகங்கள் கொடுத்து வரவேற்றனர்.
அங்கிருந்து மேலும்
இந்த விழாவிற்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பட்டு வேஷ்டி சட்டையுடன் வந்ததும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இருப்பினும்
இருப்பினும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் வழக்கம் போல் டி ஷர்ட்டிலேயே காணப்பட்டார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து தலைமைச் செயலக ஊழியர்களுடன் பொங்கல் வைத்து கொண்டாடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கலையும் சாப்பிட்டு மகிழ்ந்தார்.
மேலும்
அங்கிருந்த தலைமைச் செயலக ஊழியர்களின் அருகில் சென்று அவர்களுக்கு கை கொடுத்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
இதனால்
ஆனால் மிகுந்த மகிழ்ச்சியடைந்த ஊழியர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சிரித்த முகத்துடன் கை கொடுத்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இன்றைய தினம்
நாம் சென்னை தலைமைச் செயலக ஊழியர்களுடன் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் நாம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காரில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் வருகை புரிந்து இறங்கிய இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
இன்றைய தினம்.